நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை.
கொல்லப்பட்ட தமிழர்களுடைய எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டும். மராட்டியர்களால் கொல்லப்பட்ட தமிழர்களுடைய எண்ணிக்கை, சூறையாடப்பட்ட தமிழ் பெண்களுடைய எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டும். அந்த பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மராட்டிய சிவாஜியை அவருடைய பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டு சாவாங்கிற ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல சங்கிகளின் பின்னணியில் பாஜகவின் மறைமுக ஆதரவோடு எடுக்கப்பட்டிருக்கின்ற பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த திரைப்படம் சக்கை போடு போடுவதாக செய்திகள் பரவ விட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு படம் சக்கை போடு போடுகிறது, மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆகின உடனே ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. படம் மாபெரும் வெற்றி. தேட்டருக்கு மக்கள்லாம் வந்திருக்க மாட்டாங்க, மாபெரும் வெற்றி. போட்ட காசை விட 150 கோடி அதிகமாக வசூலாயிருச்சு. இப்படின்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்பாக அள்ளி விடுறது தான் இன்றைய சினிமா துறையினுடைய காலகட்டம். அதற்கு இந்த சாவா திரைப்படமும் விதிவிலக்கல்ல. இந்தியாவே கலக்கி கொண்டிருக்கிறது, இந்தியாவே உலுக்கி எடுக்கிறது என்று இந்த சாவா திரைப்படத்திற்கு மிகப்பெரிய இந்த ப்ரொமோஷனை இந்த கோடி மீடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க வடநாட்டில். சரி, அந்த சாவா திரைப்படம் அப்படி என்னதான் சொல்லுகிறது என்று பார்க்க போனால், வரலாற்றுக்கும் வரலாற்றில் நடந்த வரலாற்று உண்மைகளுக்கும் மராட்டிய ராஜா சத்ரபதி சிவாஜி, அவருடைய மகன் சாம்பாஜி, அதன் பிறகு அவருடைய மகன் ஷாஹு மகாராஜ், மராட்டிய மன்னர் சிவாஜி, அவருடைய மகன் சாம்பாஜி, அவருடைய மகன் ஷாஹு மகாராஜ், இவர்களுடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருப்பதற்கும் இந்த திரைப்படத்திற்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது, கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாது. தேவையில்லாமல் அவுரங்கசீப்பை இழுத்து அவுரங்கசீப்பை எவ்வளந்த அளவுக்கு அவரை கேலி செய்ய முடியுமோ, அவரை எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக சித்தரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சித்தரித்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட இந்திய வரலாறு எல்லாமே, அத்தனை இந்திய வரலாறுகளுமே பிரிட்டிஷ்காரர்களால் எழுதப்பட்டது தான். நம்மக்கிட்ட எந்த ஒரு நாட்குறிப்பும் கிடையாது. நம்மை ஆண்ட மன்னர்கள் மூலம் எந்த நாட்குறிப்பும் நமக்கு கிடைக்கவில்லை. அது எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க எழுதியது. பிரிட்டிஷ்காரர்கள் எழுதி வைத்த நாட்குறிப்பு வரலாற்று செய்திகளின் அடிப்படையில் 1680ஆம் ஆண்டு சிவாஜி இறந்துடுறார்.
மராட்டிய அரசை உருவாக்கிய சிவாஜி இறந்து விடுகிறார். அவர் ஒரு சில கோட்டை கொத்தளங்களை கோவாவிலிருந்து மராட்டியின் சில பகுதிகளை அவர் பிடியில வைத்திருக்கிறார். இதுதான் சிவாஜியினுடைய அரசு. 1680ஆம் ஆண்டு அவர் இறந்ததற்கு பிறகு சாம்பாஜி, அவருடைய மகன் சாம்பாஜி பதவிக்கு வருகிறார், மன்னராக பொறுப்பேற்கிறார். ஆனால் 9 வருடங்கள் தான் அவர் ஆட்சி செய்கிறார். 1689ஆம் ஆண்டு அவருடைய உறவினர்களால் படுகொலை செய்யப்படுகிறார். அதில் இந்த பட்னாவிஸ் என்று சொல்லக்கூடிய பட் பிராமணர்களை தான் பட்டுன்னு சொல்லுவாங்க. பட், பேஷ்வா அதெல்லாம் பிராமணர்களுடைய பட்டம். அவர்கள் தான் இந்த மராட்டிய அரசை நடத்தி வந்தவர்கள். இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, சிவாஜிக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. எழுத படிக்க சொல்லி அவரை வலியுறுத்திய போதெல்லாம் ஒரு போர் வீரனுக்கு எழுத படிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தவிர்த்துறார் அவர். அதே சமயம் இன்னொரு பக்கம் நீங்க அவுரங்கசீப்பை பார்த்தால், மாமன்னர் அவுரங்கசீப்ல இருந்து, பாபர்ல இருந்து, ஹுமாயூனிலிருந்து, ஷாஜஹான்ல இருந்து எல்லோருமே நன்கு எழுத படிக்க தெரிந்தவர்கள், நல்ல கவிஞர்கள். அதுலேயும் அவுரங்கசீப்பும் ஒரு கவிஞர். அவுரங்கசீப் தன்னுடைய நாட்குறிப்பிலே மிகச்சிறந்த விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்கார். அவர் நாட்குறிப்பு எழுதி வந்தவர். அவுரங்கசீப் தொடர்ந்து நாட்குறிப்பு எழுதியிருக்கார். அதுல பெரும்பகுதியான இந்திய வரலாறு அறிந்து கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி பாபர் நாமா, பாபர் எழுதிய பாபர் நாமா, அவர்களெல்லாம் ஐரோப்பிய நடைமுறையை பின்பற்றி நாட்குறிப்பு எழுதி வந்தார்கள். அதில் அவுரங்கசீப் எழுதிய நாட்குறிப்பில் வாழ்க்கையை எவ்வளவு எளிமையாக அவர் வாழ்ந்தார் என்பதை மிக துல்லியமாக பதிவு செய்திருக்கிறார். அந்த நாட்குறிப்பை அடிப்படையாக வைத்துத்தான் வந்தார்கள் வென்றார்கள் என்ற தொடரை ஆனந்த விகடனில் மதன் எழுதினார், கார்ட்டூனிஸ்ட் மதன். அதில் மதன் மிக அற்புதமாக அப்படியே எடுத்த தர்றார், அந்த சாரத்தை பிழிந்து தருகிறார். அவுரங்கசீப் தன் தொடர்ந்து பெரும்பாலும் அவுரங்கசீப் வெள்ளை உடைதான் அணிவார். ரொம்ப எளிமையானது அவருடைய வாழ்க்கை. தொப்பி தைத்து விற்பார். தொப்பி கை, அந்த இஸ்லாமியர்கள் வைக்கிற தொப்பி அழகான பின்னல் வேலையில் ஒரு ரவுண்டு தொப்பியாக இருக்கும். அந்த தொப்பியை அழகாக தைப்பார். அவர் பேசிக்கிட்டே தொப்பி தைச்சிக்கிட்டே இருப்பார். அரசு அலுவலர்களை பார்க்கும் பொழுது தொப்பி தைச்சிக்கிட்டே இருப்பார். போர் முகாம்களில் இருக்கும் பொழுது குரானுக்கு பிரதி எழுது கையாலே எழுதுவார். குரான் முழுவதையும் கைகளாலே எழுதி எழுதி பிரதி எடுத்து அதை விற்பார். அப்பொழுது அந்த ஒரு பிரதி எடுத்த புத்தகங்கள், பிரிண்டிங் டெக்னாலஜிலாம் இல்லை, பிரதி எடுத்த புத்தகம் குறிப்பாக குரானுக்கெல்லாம் மிகப்பெரிய விலை கிடைக்கும். அந்த பணத்திலிருந்து தான் அவர் சாப்பிட்ருக்காரு. அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்ருக்காரு. அந்த பணத்திலிருந்து தான் அவர் உடைகள் வாங்கி போட்டிருக்கிறார். கடைசியாக தன்னுடைய நாட்குறிப்பில் தன்னுடைய இறுதி மரண குறிப்பு எழுதுகின்ற பொழுது, நான் தொப்பி தைத்த பணம் தலையணைக்கு இடது பக்கத்தில் இருக்கு, அதை எடுத்து நீங்கள் எனக்கு கடைசி கபருடை வாங்கிருங்க, எனக்கு போர்த்த வேண்டிய கபருடை, குழியில் இறக்கும்போது கட்டி இறக்குற கபருடை வாங்கிருங்க. மீதி வலது பக்கத்தில் தலையணையின் வலது பக்கத்தில் கீழே வச்சிருக்கிறேன் நான் குரானுக்கு பிரதி எடுத்த பணம், அதை ஏழைகளுக்கு விநியோகம் பண்ணிருங்க. என்னை பெட்டியில் வச்சு தூக்கிட்டு போகும்போது என் கைகள் ரெண்டையும் வெளியே வச்சிருங்க திறந்தபடி, இந்த உலகத்திற்கு திறந்து கொண்டே திறந்த கையோடு வந்து வருகிறேன், நான் போகும்போதே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போறேன்னு காட்டுறதுக்காக அப்படி வைங்கன்னு சொன்னார். அப்படி அறிவார்ந்த இதெல்லாம் சிவாஜி கிட்ட இருந்து எதுவும் வெளிப்படல. தவிரவும் சிவாஜி போன்ற ஒரு கொள்ளைக்காரரை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. சிவாஜி போன்ற கொள்ளைக்காரர் அவர் என்ன சொல்லியிருக்கார், அவர் நாட்குறிப்புகளில், ஐரோப்பிய நாட்குறிப்புகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் படையெடுத்து போகும் பொழுது சாதாரண தட்டுமுட்டு சாமான்கள், செப்பு சாமான்கள் இவற்றை கண்டுபிடிக்கிற வீரர்கள், சோல்ஜர்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தங்கம், வெள்ளி, மற்ற உயர்ந்த பொருள்கள் எல்லாம் இருந்தால் அதை சிவாஜி மகாராஜ் கிட்ட கொண்டாந்து கொடுத்துடணும். கொடுக்கலைன்னா தலையை சீவி விடுவார். இரண்டாவது, தனக்கு சேர வேண்டிய வரி தரவில்லை என்றால் யாராக இருந்தாலும் தயவு தாட்சணியம் இல்லாமல் தலையை சீவி விடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். குஜராத் சூரத்தை படையெடுத்து போகும் பொழுது சூரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு சிவாஜி பண்ணியிருக்க அட்டூழியம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. இந்த குஜராத்திகளை, ஆயிரக்கணக்கான குஜராத்திகளுடைய தலையை சீவ உத்தரவிட்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த குஜராத்திகள்லாம் நிறைய பொருள்கள், பணத்திலையெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டாங்க. எங்கே ஒழித்து வைத்திருக்கிறார்கள் சொத்துக்களை சொல்லவில்லை என்றால் தலையை சீவி விடுங்கள்னு சொல்லியிருக்காரு. நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய படைக்கு பேரே கொள்ளையடிக்கும் படைதான். இப்படி கொள்ளையடிப்பதையே தொழிலாக கொண்டு கொள்ளையடித்து பொருள் சேர்த்து தான் அவர் ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவினார். அவர் சாம்ராஜ்யம் என்று சொன்னாலும் அது அவுரங்கசீப்பிற்கு கட்டுப்பட்ட ஒரு சாம்ராஜ்யமாகத்தான் தொடர்ந்து இருந்து வந்தது. பிஜப்பூர் சுல்தான்களோடு அவர் அவுரங்கசீப்பை எதிர்ப்பதற்காக பிஜப்பூர் சுல்தான்களோடு அவர் கூட்டணி வைத்திருக்கிறார். அவர்களிடமெல்லாம் உதவி கேட்டிருக்கிறார். அதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது. நாம் அதுக்கு போக வேண்டாம். இந்த சாம்பாஜி கொல்லப்படுகின்ற வரை அவுரங்கசீப் இருக்கிறார். அதன் பிறகு அவுரங்கசீப்பும் மறைந்து விடுகிறார். ஷாகு மகாராஜ், இவர்கள் சொல்லுகிற இந்த படத்தில் எடுத்திருக்கிற ஷாகு மகாராஜ் வரும் பொழுது அவுரங்கசீப் இல்லை, அவருடைய மகனான பகதூர் ஷா தான் இருக்கிறார். பகதூர் ஷாவோட இவர் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார் ஷாகு மகாராஜ். 1689இலிருந்து, அதாவது 1680இல் சிவாஜி இறந்ததற்கு பிறகு அந்த மராட்டிய அரசை நம்ம செஞ்சியில் இருந்த மராட்டிய அரசு, செஞ்சியில் ஒரு மராட்டிய அரசு இருந்தது, தஞ்சையில் ஒரு மராட்டிய அரசு இருந்தது, மராட்டியர்களுடைய பிரதிநிதி. செஞ்சியில் இருந்த ராஜாராம் தான் அந்த மராட்டிய அரசை சிவாஜிக்கு பிறகு கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் கண்ட்ரோலில் வச்சிருந்திருக்கார்.
சாம்பாஜி இருக்கின்ற பொழுது கூட. சாம்பாஜி இறந்ததற்கு பிறகு ஷாகு மகாராஜ் வர்றார். அப்பொழுதும் சில காலம் ராஜாராமுடைய கண்ட்ரோலில் இருந்திருக்கு. இங்கிருந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. பெரிய ஆச்சரியம். ஷாகு வந்ததற்கு பிறகு அவர் என்ன செய்கிறாரு? பகதூர் ஷாவோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுகிறார், அவுரங்கசீப்புடைய மகன். அப்ப இவங்க அவர் பகதூர் ஷாவை தான் இவங்க காட்டணும். ஆனால் இதை விட்டுவிட்டு அவுரங்கசீப்பை எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கேலி செய்ய முடியுமோ, கிண்டல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க சாவா திரைப்படத்தில். ஆக இது இந்த சாவா திரைப்படம் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் சங்கிகளை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது வரலாற்றை திரித்து ஒரு கற்பனையான ஒரு வரலாற்றை சொல்ல வேண்டும் என்பதற்காக சங்கிகள் RSS திட்டமிட்டு நடத்துகின்ற இந்த கோடி மீடியாக்களின் உதவியோடு நடத்துகின்ற ஒரு படம் என்றுதான் ஒரு சினிமா துறை, ஒரு தனிப்பட்ட சினிமா துறை காஷ்மீர் ஃபைல்ஸ்ல இருந்து நிறைய வந்தது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இது இருக்குது. காட்சிப்படுத்துதல் என்பது இன்றைக்கு இருக்கும், 4 நாள் ஞாபகத்தில் இருக்கும். அடுத்த காட்சி வந்த உடனே இந்த காட்சி மறைந்து விடும். படித்து அறிந்து கொண்ட சரித்திர பதிவுகள் தான் மனிதனுடைய மனதிலே நிற்கும். படித்து அறிந்து கொண்ட சரித்திர பதிவுகள் தான் மனிதனுடைய மனதிலே என்றென்றும் இருக்கும். அதை அழிக்கவே முடியாது. காட்சிப்படுத்தப்படுகின்றவையெல்லாம் விரைவில் மறைந்து விடும் என்பதுதான் உண்மை. காட்சிப்படுத்தலிலேதான் இந்த சாவா திரைப்படம் நின்று கொண்டிருக்கிறது. அது ஒன்றும் பெரிய வெற்றி அல்ல. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போனால், இந்த சாவா திரைப்படம் மராத்தாக்கள் மத்தியிலே வேண்டுமானால் தன்னுடைய ஆதரவை பெறலாமே ஒழிய, மராத்தாக்களுக்கு மராட்டியத்தில் இருக்கின்ற சுமார் 28% மராத்தாக்களுக்கு எதிராக நிற்கின்ற தாழ்த்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். மற்ற இந்த பாரம்பரியமாக மராத்தாக்களால், சிவாஜியால், அவருடைய குடும்பத்தினரால், அங்கே இருக்கிற சித்பவன் பிராமணர்களால், பேஷ்வாக்களால் கொடுமைப்படுத்தப்பட்ட இதர ஜாதிகள் எல்லாமே ஒரு பக்கம் நிற்கிறார்கள். அவர்களுடைய வரவேற்பை இந்த படம் பெற முடியாது. அந்த அளவுக்கெல்லாம் இந்த படத்தில் ஒன்றும் செய்தி கிடையாது. தொடர்ந்து இந்த அவுரங்கசீப்பையும் டெல்லி பாதுஷாக்கள் முகலாயர்களையும் சிறுமைப்படுத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி RSS பணியிலே அடுத்து ஒரு திரைப்படமாகத்தான் இந்த படத்தை நாம் பார்க்க முடியும். இதில் ஒன்றும் மிகப்பெரிய செய்தியெல்லாம் கிடையாது. எடுத்திருக்காங்க போர்க்கள காட்சிகள், அது இதுகளையெல்லாம் எடுத்து படங்கள், ஒரு படத்தை எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க, பார்க்கறதுக்கு பார்க்க வைக்கிறதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு சரித்திர உண்மையை காட்டுகின்ற ஒரு காந்திங்கிற படம் மாதிரியோ கிடையாது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி, அவ்வளவுதான். இந்த காலகட்டத்தில் அவுரங்கசீப்பை யாருன்னு கேட்குற அளவுக்கு தான் மாணவர்களுடைய மனநிலை இருக்குது, மக்களுடைய மனநிலை இருக்குது. அவுரங்கசீப்பையே நீங்கள் யாருன்னு கேட்குற நிலைமை வரும்போது இது எப்படி மனதில் நிற்கும்? எப்படி ஒரு சரித்திர பூர்வமான ஒரு புரட்சியை, சரித்திர புரட்சியை எப்படி ஏற்படுத்தி தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பை இது ஏற்படுத்த முடியும் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு தான் நாட்டு மக்கள் மத்தியில் இவர்கள் கொண்டு சேர்க்கின்ற இந்த மாதிரி விஷயங்கள் சரித்திரத்தையே கேலி கூத்தாகும் பொழுது எதையும் சீரியஸாக பார்க்க மாட்டாங்க. இது இந்த சங்கிகளுக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த சாவா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. பெரிய வசூல்லாம் சொல்ல முடியாது, இந்தியாவே திருப்பி போட்டு விட்டது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அன்றைக்கு பார்த்த பாகுபலி இன்றைக்கு ஞாபகம் இருக்கா? அதனுடைய தாக்கம் ஏதாவது இருக்கா? இல்லை. அதை விட மிக கேவலமான நிலைக்கு தான் இந்த சாவா திரைப்படம். இந்த மராத்தியர்களைப் போல தமிழர்கள் கொல்லப்பட்டது, மராத்தியர்கள் கைகளால் கொல்லப்பட்ட தமிழர்கள் நிறைய கண்டமேனி வெட்டி கொண்டிருக்காங்க. இந்த தஞ்சையில் இருந்த அரசுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் சந்தா சாஹிப் படையெடுத்தது, ஹைதராபாத் நிஜாம் படையெடுத்தது, மராத்தாவிலிருந்து மராட்டிய படைகள் வந்தது. வரும்போதெல்லாம் விவசாயிகளை அடித்து வெட்டி கொன்று குடிசையோடு தீ வைத்து கொளுத்தி, இதெல்லாம் தன்னுடைய மானுடம் வெல்லும் மற்றும் வானம் வசப்படும் புத்தகத்தில் எழுதியிருக்காரு. ஆனந்தரங்க பிள்ளையினுடைய நாட்குறிப்புகளை அடிப்படையாக வைத்து பிரபஞ்சன் எழுதியிருக்கின்ற இந்த மானுடம் வெல்லும் வானம் வசப்படும் நாவல்களின் மூலம் என்ன தெரிகிறது என்றால், பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் மிக மிக கேவலமான முறையில் மராத்தியர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மராத்திய படை வீரர்களால். இந்த சித்துஜி, சாயாஜி, இந்த மாதிரி மராட்டிய மன்னர்கள் அவர்கள் பதவி போட்டிக்காக, பதவிக்காக பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதரவு, ஆங்கிலேயர்களுடைய ஆதரவு, நிஜாமை எதிர்த்து போர், இப்படி தொடர்ந்து 1700களெல்லாம் தொடர்ந்து பெரிய போர் நடந்துகிட்டே இருந்திருக்குது. இந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகள் எதுன்னா வந்தவாசி, வேலூர், ஆற்காடு, அந்த வட மாவட்ட பகுதிகள் முழுவதுமே மிகப்பெரிய பாதிப்பை, கொல்லப்பட்ட தமிழர்களுடைய எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டும். மராட்டியர்களால் கொல்லப்பட்ட தமிழர்களுடைய எண்ணிக்கை, சூறையாடப்பட்ட தமிழ் பெண்களுடைய எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டும். அந்த அளவுக்கு ஈவு இரக்கமே காட்டாமல் கொலைபாதக செயல்கள், கற்பழிப்பு, கொள்ளையடித்தல், இதில் எல்லாம் மாஸ்டர் டிகிரி வாங்கினவங்க இந்த மராட்டிய வீரர்கள். மராட்டிய படையெடுப்புக்கு அஞ்சி நிறைய பேர் சென்னைக்கு ஓடினாங்க. வந்தவாசியிலிருந்து இங்கிருந்து அப்போ ஓடினவங்க தான் சென்னைக்கு தமிழர்கள் நிறைய. ஆகவே இதையெல்லாம் யார் சொல்றது? இதற்கெல்லாம் எங்கே பதில்? இதற்கெல்லாம் யாருக்கு தண்டனை கொடுக்கிறது? மராட்டிய வீரத்தை மராட்டியத்தில் வேண்டுமானால் காட்டிக்கொள்ளலாம், அதற்கு தமிழர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.